ஆத்ம varahi யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் varahi மாலையின் மூணாவது பாடலை பற்றித்தான் நாம் பார்க்க போகின்றோம். பாடல்: மெய் சிறந்தார் பணியார் மனம் காயம் மிக வெகுண்டு கை சிரத்தேந்தி புலாம் நினம் நாரக் கடித்து தரி வச்சிரந் தந்த முகப்பணியார் குத்தி வாய் கடித்து பச்சிரத்தம் குடிப்பாலே varahi பகைஞரையே. இப்பாடலின் பொருள்: தீமையை பொறுக்காத சினம் கொண்ட ஸ்ரீ varahi அம்மன், அதுவும் தூயவர்களை, அவளிடம் ஆழ்ந்த பக்தி கொண்டவர்களை தீயவர்கள் துன்புறுத்தினால் அன்னை கோபம் கொள்கிறாள். அந்த பகைவர்களை கடுமையாக தண்டிக்கப்படுகிறார்கள். அவர்கள் மட்டுமல்ல, உண்மையான பக்தியின்றி பணிபவர்களும் இந்த தண்டனையை ஏற்க வேண்டியதுதான். பகைவர் உடலை தன் கூரிய நகங்களால் கிழித்து கூரிய கொம்புகளாக குத்தி குருதி குடிப்பாள். எனவே varahi வழிபாடு மிகவும் கட்டுப்பாடுக்குரியது. எதிரிகளின் தொல்லை நீங்குவதற்காக இப்பாடலை நாம் பாட வேண்டும்.